india மற்றும் pakistan ஆகிய நாடுகளிடையே தற்போது போர் பதட்டம் நிலவி வரும் நிலையில் pakistan தற்போது எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் செங்குடு ஜே டென் ஆகிய விமானங்களை களத்தில் இறக்கியுள்ளது. குறித்த விமானங்கள் அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகளால் தயாரிக்கப்பட்ட போர் விமானங்கள் என்று கூறப்படுகின்றது. கடந்த வருடம் பாகிஸ்தானில் ஒரு தொடருந்து கடத்தப்பட்டது. அது india மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளின் கூட்டு செயற்பாடு என்று pakistan கருதினாலும் india மீது அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதேவேளை தற்போது இந்தியர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு pakistan தான் காரணம் என்று india கூறினாலும் அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இதேவேளை இந்தியாவின் இராணுவ ஊடுருவல் விரைவில் நிகழும் என்று pakistan பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் எச்சரித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுடன் வழங்கிய நேர்காணலில் இதை கூறியுள்ளார். இந்தியாவின் இராணுவ ஊடுருவல் உடனடியான ஒன்று என்று அவர் விளக்கமளித்துள்ளார். இந்த தாக்குதல் உடனடியான ஒன்று என்பதனால் நாங்கள் எங்கள் படைகளை பலப்படுத்தியுள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே அந்த சூழ்நிலையில் சில மூலோபாய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் கவாஜா விளக்கியுள்ளார். எனவே பல ராஜதந்திர முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன என்று கவாஜா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பிணைப்பு உடைக்க முடியாதது என்றும் அது மக்கள், அரசாங்கங்கள், தலைவர்களுக்கு இடையிலான பிணைப்பு என்றும் அந்நாட்டு தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. சில நாட்களுக்கு முன்னர் kashmir இல் நாம் கண்டது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதுவர் கூறியுள்ளார். நான் பார்த்த புகைப்படங்கள் மனதை உடைப்பதாக இருந்தது என்றும் அவர் கூறியுள்ளார். பயங்கரவாதத்துக்கு எதிராக நாம் மிகவும் உறுதியாக போராட வேண்டும் என்றும் பயங்கரவாதிகள் ஏதாவது செய்தால் அவர்கள் அதற்கு விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இந்திய கடற்படைக்காக இருபத்தி இரண்டு ஒற்றை இருக்கைகள் மற்றும் நான்கு இரட்டை இருக்கைகள் கொண்ட இருபத்தி ஆறு ரஃபேல் எம் விமானங்களை வாங்குவதற்காக இந்தியாவும் பிரான்சும் இன்று திங்கட்கிழமை இரு அரசுகளுக்கிடையிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. india பிரான்ஸ் இடையே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரஃபேல் போர் விமானம் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தப்படி பிரான்சிடமிருந்து முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை india கொள்முதல் செய்துள்ளது. இந்த சூழலில் பிரான்சிடமிருந்து மேலும் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க india முடிவு செய்தது. இந்த ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவது தொடர்பாக இந்திய பிரதமர் மோடி தலைமையில் கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்ற மத்திய மந்திரி சபை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இன்றைய ஒப்பந்தத்தில் இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களும் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படும் பட்சத்தில் இந்தியாவில் உள்ள ரஃபேல் போர் விமானங்களின் எண்ணிக்கை அறுபத்தி இரண்டாக அதிகரிக்கும். india pakistan ஆகிய இரு நாடுகளுக்கிடையே காணப்படும் விரிசலானது ஒரு போராகவே மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அண்மையில் kashmir இல் பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது நடத்திய கோர தாக்குதலை தொடர்ந்து இது உறுதியாகியுள்ளதாக கூறலாம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.